விருட்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்கள் 2ஆம் இட அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசிக்கு 3 4ஆம் அதிபதி சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். செவ்வாயும் உடன் சேர்ந்து அமர்ந்து உங்கள் ராசி அதிபதியும் உடன் சேர்ந்துள்ளார். அடுத்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது புதனுடன் மூவரும் சேர்ந்து அமர்ந்துள்ளார்கள். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு நல்ல பலன் கிடையாது. செவ்வாய் உங்கள் மனபயம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், விரயங்கள் இவற்றை உங்களுக்கு தருவார். இந்த வாரம் செவ்வாயால் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் எதையும் ஜமாளிக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனையே தருவார். மனதைரியம், உடல் ஆரோக்கியம் இவற்றை குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் எதையும் சமாளித்துக் கொள்ளலாம். அடுத்து சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது உங்கள் சுகஸ்தானம், வீடு பிரச்சனை, தொழில், வீடு, வாகனம், மற்ற பிரச்சனைகளை எல்லாம் கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். 4ஆம் இடம் சுகஸ்தானம் அவ்வளவு நல்லது கிடையாது. 5ஆம் இடம் ராகு அமர்ந்திருப்பதும் அவ்வளவு நல்லதில்லை. உங்கள் புத்திர வகை பிரச்சனைகள் உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்கும். உங்கள் புத்திரஸ்தானம் ராகு இருப்பதால் இவற்றை எந்த கிரகங்களும் சுபகிரக பார்வை எதுவும் இல்லை. இதனால் 5ஆம் இடத்தினால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அவர்கள் புத்திரர்களால் மன வருத்தம் அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பது உங்களுக்கு மிக நல்லது. 7ஆம் இடத்தில் குரு இருந்து உங்களுக்கு சகல கஷ்டங்களையும் தாங்கக்கூடிய பிரச்சனைகளை குரு பகவான் உங்களுக்கு நல்லதே செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவானை நன்கு வேண்டினால் இனியும் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். 8ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். சந்திரன் 8ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சஞ்சாரம் இந்த வாரம் செய்வார். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது சில அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் அது இருந்தாலும் குரு பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதால் இதையெல்லாம் நீங்கள் ஜமாளிக்கக்கூடிய தைரியம் குரு பார்வை உங்களுக்கு வழங்குகிறது. செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியும் அவருடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் 8இல் இருப்பது நல்ல பலன் கிடையாது. இருந்தாலும் இதையெல்லாம் ஜமாளிக்கக்கூடியது குரு பகவானால் நீங்கள் இதை அனுபவிப்பீர்கள். சந்திரன், செவ்வாய் இவர்கள் இந்த வாரம் உங்களுக்கு குரு இவையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலனை தருகிறார்கள். கெடுபலன்கள் அதிகம் கிடையாது. அடுத்து உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை, லாபங்களையும் நஷ்டமில்லாத வாழ்வு இதையெல்லாம் உங்கள் ராசிக்கு சூரியன் வழங்கி கொண்டிருப்பார், வழங்குவார். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் உங்கள் மூத்த சகோதரம் இவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். மூன்றாம் இடத்தை குரு உங்களுக்கு இளைய சகோதர வகையில் நல்லதே நடக்கிறது. உங்களுக்கு நடக்கும். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதாலும் உங்களுக்கு மூத்த சகோதரம் இளைய சகோதரம் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளே நடக்க இருக்கிறது. இந்த வாரம் எந்த தொல்லையும் இல்லை. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் இவர்களால் உங்களுக்கு எந்த புதன் பகவானால் எந்த கெடுபலனும் கிடையாது. புதன் உங்களுக்கு நல்ல பலனை அளிப்பார். இவர் ஆட்சி உச்சமாக 11ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல பலன்கள் உங்களுக்கு புதன் பகவான் வழங்குவார். கேதுவும் அவருடன் சேர்ந்து யாருமே உங்களுக்கு இவர்கள், அதாவது உங்களுக்கு ராகு பகவான் சனி பகவான் இவர்களால் மாத்திரமே கெடுபலன்கள் சிறிது அதிகம் இருக்கிறது. இவை கோவிலுக்கு சென்று முருகர் கோயிலுக்கு சென்று நீங்கள் பழனியாண்டவரை வேண்டி ராகு பகவான் தொல்லையும் சனி பகவான் தொல்லையும் வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை காத்தருள்வார். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து நல்ல சுகபோகத்தை உங்களுக்கு வழங்குவார். எந்த கெடுபலனும் உங்களுக்கு இந்த வாரம் அதிகம் இருக்காது. ஓரளவுக்கு ஜமாளிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார்கள். இரண்டு கிரகங்கள் மாத்திரம் உங்களுக்கு தொல்லைகள் அதிகமாக தருகிறார்கள். சனியும் ராகுவை நன்றாக வேண்டி வணங்கி தெய்வங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்களே அதிகம் இருக்கிறது. கெடுபலன்கள் குறைவாக இருப்பதால் நல்லதே நடக்கும். நன்றி, சுபம்.